அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் காணொளி ஊடாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து சில முக்கியமான விஷயங்களை அறியும் வகையில் இந்த காணொளி வந்து அமைய போகுது. குறிப்பாக வந்து வவுனியா மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டங்களில் நடந்த சில உண்மை சம்பவங்களை பற்றி இந்த காணொளியின் மூலம் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு யாராவது முதல்ல வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வரும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் முதலாவதாக வவுனியா மாவட்டத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். இதை குறித்து சில விஷயங்கள் என்னுடைய ஃபோனில் நான் சேகரித்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னு கேளுங்க. உண்மைக்குமே வந்து என்னென்ன மாதிரி கொடுமையெல்லாம் நடக்கிறன்றதை பார்க்கவே முடியாமல் இருக்குது. ஸோ கடவுள் இருக்காரா இல்லையான்ற ஒரு எண்ணம் கூட மனசில் தோன்றுது. அப்படியான செயல்கள்லாம் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்குது. உண்மைக்குமே வந்து பொது வருடம் வந்து என்ன சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு இளைஞன் ஒரு ஆள் காணாமல் போய் ரெண்டாம் நாத்து பிணமாக மீட்கப்பட்டிருக்காருண்டேக அது ஒரு வேதனைக்குரிய சம்பவம். உண்மையாக அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய ஒரு வேதனைக்குரிய சம்பவமாக இருக்கும். ஸோ அவங்களுடைய குடும்பம் எந்த அளவுல கஷ்டப்படுவாங்க, எந்த அளவுல வேதனைப்படுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உண்மைக்குமே வந்து எனக்கு சரியான கவலை, அதை குறித்து எனக்கும் சரியான கவலை. அதே மாதிரிக்கு அந்த இளைஞனை நான் ஃபோட்டோவில் பார்த்தது ஒரு மனசுக்கு ஒரு கவலையாக இருந்துச்சு. அது மற்றது வந்து ஒரு சின்ன படியன் மாதிரி இருக்குது. ஸோ முப்பத்தி மூன்று வயசுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரை பார்க்க இப்போ எங்கள்கிட்ட வயசுக்கார தம்பி மாதிரி தான் இருக்குது. ஆனால் எங்களோட வயசு கூட, ஆனால் அவர் சின்ன ஒரு ஆள் மாதிரி இருக்குது. அவரை வந்து என்னென்னு இப்படி செய்கிறதுக்கு மனசு வந்துச்சோ தெரியலை. ஓகே, அப்போ அவருடைய முழு விவரத்தை நான் வாசிக்கிறேன் கேளுங்க. வவுனியாவில் இரத்த காயங்களுடன் சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கு. வவுனியா பாவற்குளத்தின் சூடு வெந்த பிளவு அலைக்கரை பகுதியில் இருந்து இரத்த கரைகளுடன் இளைஞனின் சடலம் ஒன்றை உளுக்குளம் போலீசார் இன்று மாலை மீட்டுள்ளனர். அதாவது வந்து பதினாறாம் தேதி மாலை மீட்டுள்ளனர். குறித்த பகுதியில் அமைந்துள்ள குளத்தின் அலைக்கரை பகுதியில் சடலம் ஒன்று உள்ளமை தொடர்பாக அப்பகுதியில் மீன்பிடிக்கச் சென்றவர்களால் உளுக்குளம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டு மீட்டுள்ளதுடன் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்ட இளைஞன் வவுனியா விநாயகபுரத்தைச் சேர்ந்த கோவிதாசன், வயது முப்பத்தி மூன்று என போலீசார் தெரிவித்தனர். அவர் புதுவருட தினமா தினமான கடந்த பதினாலாம் தேதியிலிருந்து காணாமல் போயிருந்ததாக அவரது குடும்பத்தினர் தெரிவிக்கப்பட்டது.
மீட்கப்பட்ட சடலத்தில் இரத்த கறைகள் படிந்துள்ள நிலையில் பல்வேறு கோணங்களில் உளுக்குளம் போலீசார் விசாரணை முன்னெடுத்து வருகிறார்கள். உண்மைக்குமே வந்து எவ் எவ்வளோ ஒரு கவலையான சம்பவம் என்று பாருங்கள். வருடப்பிறப்பண்டு காணாமல் போய் இரண்டாம் நாள் சடலமாக மீட்கப்படைக்க அவருடைய குடும்பத்தார் எந்த தூரத்தில் வேதனைப்படுவாங்க. மற்றதை வந்து இதுண்ட உண்மை விளக்கம் எதுவுமே வந்து அறிய முடியாத நிலைமையாக இருக்குது. ஸோ அவர் வந்து காணாமல் போயிருந்தார். குளக்கரைக்கு பக்கத்தில் கிடக்கிறாருன்னு சொல்லிக்க இரத்த காயங்களோடு கிடக்கிறாராம். அப்போ இதில் வந்து தெளிவாக எங்களுக்கு விளங்குது. ஸோ அவரை வந்து யாரோ விரோதிகள் அவரை வந்து உண்மைக்குமே வந்து நாங்கள் உறுதினப்படுத்தாமல் இந்த இடத்துல நாங்கள் சில விஷயங்களை கதைக்க இயலாது. ஆனால் இப்படி நடந்திருக்கிற சம்பவங்களை பார்க்க கதைக்காமல் இருக்கவும் முடியல. உண்மைக்குமே வந்து இந்த அண்ணாக்கு வந்து நடந்தது ஒரு குலமிட்டு செய்த சதியின் நிமித்தத்தில் அண்ணா வந்து தாக்கப்பட்டு, மற்றது வந்து வருஷப்பிறப்புன்னு சொன்னாலே எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைச்சிருப்பாங்க. அந்த அண்டில் தங்களுடைய மகனையோ சகோதரனையோ சகோதரியோ இழக்கேக்க அந்த குடும்பம் எந்த தூரத்தில் வேதனைப்படும் என்று கொஞ்சம் நினைச்சு பாருங்கள். மற்றது வந்து ஒவ்வொரு வருடமும் சித்திரை புத்தாண்டு வரைக்கும் அவங்களுடைய மகனுடைய ஞாபகம் தான் வரும், குறித்து கவலையோடயே இருப்பாங்க. ஸோ அப்படியான தினத்தில் காணாமல் போய் பதினாறாம் தேதி சடலமாக மீட்கப்பட்ட இளைஞனுக்கு வந்து உண்மைக்குமே வந்து எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கிறதோடு அவருடைய ஆத்மா இறைவனடி சேரணும்னு சொல்லி கடவுளை நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம். ஸோ இதில் வந்து மெயினாக உணரக்கூடிய மாதிரி இருக்கிற விடயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், உண்மைக்குமே வந்து ஒருத்தரோடையும் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போகக்கூடாதுன்றதை நான் வந்து தெளிவாக உணர்ந்து கொண்டேன். அதே மாதிரி நடக்கிற பிரச்சனைகளை பார்க்க சில நண்பர்களோடு நான் கதைச்சிருந்தேன். இப்படி அங்கே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்று சொல்லி கதைக்க உண்மைக்குமே வந்து இந்த காலத்தில் யாரை நம்புறேன்னு தெரியாமல் இருக்குது. அந்த தூரத்துக்கு நாட்டு நடப்பு போய்கொண்டிருக்குது. ஸோ என்னதான் கோபதாபமாக இருந்தாலும் கொலை செய்கிற அளவுக்கு யாருமே போகாதீங்க. ஸோ ஒருத்தனை தாக்குறதுக்கான உரிமை எங்களுக்கு இல்லை. ஸோ அரசாங்கம் இருக்குது, அரசாங்கத்திட்ட கொண்டே ஒப்படைங்க. அதாவது வந்து என்ன பிழை செய்திருந்தாலும் அரசாங்கத்திட்ட கொண்டே ஒப்படைக்கலாம். ஸோ அவங்க வந்து தண்டனை கொடுப்பாங்க. அதை விட தண்டனையை வந்து நாங்கள் கையில் எடுத்து தண்டனை கொடுக்க போகிறது அதெல்லாம் மிகப்பெரிய முட்டாள்தனம். ஸோ அப்படியான வேலையில் ஒன்றும் செய்யாதீங்க. உண்மைக்குமே வந்து உங்களுடைய கோபதாபங்களில் ஒரு மனிதனுடைய உயிர் பிரிஞ்சு போயிட்டு, ஸோ அவரை நம்பி இருந்த குடும்பத்துக்கு இந்த தூரத்தில் ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்குமென்று கொஞ்சம் யோசிச்சிருக்கு பாருங்கள். அவர் அவங்களுடைய குடும்ப நிலைமையிலேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ எங்களுடைய குடும்பத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் எப்படி எங்களுடைய மனநிலைமை இருக்கும், வாழ்க்கையை வெறுத்து போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குன்றதை நீங்களும் கொஞ்சம் உணர்ந்து கொண்டு சில சில விஷயங்களை செய்யாதீங்க. மற்றது வந்து மனித பிறவின்றது ஒரு முறை தான். மற்றவங்க சில பேர் சொல்கிற மாதிரி ஏழு ஜென்மம் பிறக்க போகிறோம்ன்ற மாதிரி எல்லாம் இல்லை. மனித பிறவின்றது ஒரு முறை தான். அந்த பிறவியில் வந்து எல்லாரோடையும் சந்தோஷமாக அன்பு பண்பாக இருந்துட்டு போகணும். ஸோ எதையும் நாங்கள் வரும்போது கொண்டு வரதில்லை, அதே மாதிரி போகும்போதும் எதையும் கொண்டு போகிறதில்லை. நல்லா வாழ்ந்துட்டு போகிறோம், எல்லாரோடையும் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறோம் என்றது தான் நாங்கள் போகும்போது எல்லோரும் கதைக்கிற மாதிரி வாழ்ந்துட்டு போகணும். உண்மைக்குமே வந்து அந்த அண்ணாக்கு வந்து எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ சில விஷயங்களை வந்து புரிந்து கொள்ளாமல் சில ஜென் ஜென்மங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் தான் இந்த அண்ணாக்கு நடந்த கொடுமையும் அப்படியான ஜென்மங்களால் நடந்திருக்கும். ஸோ நாமளும் வந்து எதிரிகளை சம்பாதிக்காமல் எப்போவுமே வந்து எல்லாரோடையும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பழகிக்கொள்ளணும். என்னென்னு சொன்னால் நடக்கிற நடப்புகளை பார்க்க உண்மைக்குமே வந்து பயமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, நிறைய நிறைய பிரச்சனைகள் நாட்டில் நடந்து கொண்டிருக்குது பாருங்கள். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிளிநொச்சி மாவட்டத்தில் நடந்த இன்னும் ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ அது என்ன உண்மை சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எண்பத்தஞ்சு கிலோ கஞ்சாவோட ஒரு நபரை கைது செய்திருக்கணும். உண்மைக்குமே வந்து கஞ்சா வந்து எல்லா நாட்டிலையுமே வந்து தடை செய்யப்பட்ட பொருளாக தான் இருக்குது. அதாவது வந்து அரசாங்கத்தினரால் தடை செய்யப்பட்ட பொருளாக தான் இருக்குது. ஸோ அந்த பொருள் வந்து இலங்கைக்கு என்னென்று வருது, யார் மூலம் வருது, இதெல்லாம் எப்படி விற்பனை தளத்துக்கு போகுதுன்னு சொல்லி உண்மைக்குமே வந்து அரசாங்கத்தாலே கண்டுபிடிக்க இயலாத நிலைமையாக இருக்குது. இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னுக்கு, அதாவது வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னுக்குன்னு தான் நினைக்கிறேன். அப்போ வந்து அந்த கஞ்சா பாவித்த சில நபரோட நான் போய் வந்து கதைச்சிருந்தேன். அப்போ அந்த கஞ்சா பாவித்த நபர்கள் எல்லாருமே வந்து மாற்றம் ஆட்கள் முந்தி இருந்ததை விட சரியான மாற்றம், அதாவது வந்து மூளை அப்செட் ஆகின ஆட்கள் மாதிரி தான் சில செயல்பாடுகள் செய்து கொண்டு வராங்க. மற்றது நல்ல ஒரு தெளிவாக இருந்த ஆட்கள் எல்லாம் ஏதோ ரீட்மெண்ட்டுக்கு போன ஆட்கள் மாதிரி அப்படி பழுதடைஞ்சு போய் தான் இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேரோட கதைச்சிருந்தாங்க. அப்போ இப்போ கொஞ்சம் காலமாக வந்து கஞ்சா வந்து யாருக்குமே கையில் கிடைக்கலையா, அதாவது அந்த போதைப்பொருள் வந்து யாருக்குமே வந்து கையில் கிடைக்காத பட்சத்தில் அது பாவித்த நபர்கள் எல்லாம் சரியாக குழம்பி போய், அதாவது வந்து மனநோயெல்லாம் குழம்பி போய் நிறைய நிறைய பிரச்சனைகளுக்கு மாட்டுப்பட்டு இருக்கிறதே உங்களால் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்படியான ஒரு கஞ்சா எண்பத்தஞ்சு கிலோ கஞ்சா கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றேக்க இது ஒரு பெரிய ஒரு விஷயந்தான். உண்மைக்குமே வந்து அரசாங்கத்தால் மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கிற விடயம்ன்றதை நீங்களும் வந்து அறிஞ்சிருப்பீங்க. ஸோ இதில் முழு விவரத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து கேளுங்க. கிளிநொச்சி புளியம்பொக்கனை பகுதியில் எண்பத்தஞ்சு கிலோவுக்கும் அதிகமான கஞ்சாவுடன் ஒரு நபரால் பிடிக்கப்பட்டிருக்கார். இரா இராணுவத்திற்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய சிறப்பு அதிரடிப்படையினர் மற்றும் கிளிநொச்சி போலீசார், தர்மபுரம் போலீசார் இணைந்து புளியம்பொக்கனை கிராம அலுவலர் பிரிவு உட்பட்ட பகுதியில் வீடொன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்தில் சூட்சமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் எண்பத்தஞ்சு எண்பத்து எண்பத்தஞ்சு கிலோவுக்கும் அதிகமான கஞ்சாவுடன் பளை பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் புளியம்பொக்கனை நாகேந்திரபுரம் பகுதியில் தனியார் ஒருவரது வீட்டை வாடகைக்கு பெற்று அங்கிருந்து கஞ்சா வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக அப்பகுதி மக்கள் பெரும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். தமது பகுதியில் இப்படியான சம்பவங்கள் எதுவும் இடம்பெறவில்லை இடம்பெறுவதில்லை எனவும் இவர்கள் குடியிருப்பது இதுவரை தமக்கு தெரியாதெனவும் இது தொடர்பாக கிராம சேவையாளருக்கு எந்தவித பதிவுகளோ அல்லது விவரமோ கிடைக்கப்பெறவில்லை எனவும் கிராம சேவையாளர் அறிவிச்சிருக்கார். உண்மைக்கும் வந்து யோசிச்சு பாருங்கள், எண்பத்தஞ்சு கிலோன்னு சொன்னால் சும்மாவா? அப்போ இராணுவத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தடை தடை பொருட்கள் அனைத்தையும் கிளிநொச்சி நீதிமன்றம் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். உண்மைக்குமே வந்து எண்பத்தஞ்சு கிலோ கஞ்சான்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் கோடிக்கணக்கெலாம் போகும் என்று நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு சின்ன சின்ன கொஞ்சம் சாமான்களே விலையாண்ட மாதிரிக்கு நாங்கள் அறிஞ்ச நாங்கள். ஏன் இப்போ குறுகிய காலத்தில் கூட பருத்தித்துறை பகுதியிலேயும் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அது வந்து முந்நூறு கிலோ கஞ்சாவோட கஞ்சா பிடிக்கப்பட்டது. அது மூ ஒரு கடற்கரை பகுதியில் முந்நூறு கிலோ கஞ்சா பிடிக்கப்பட்டதுன்னு சொல்லி அதையும் வந்து நாங்கள் நியூஸ் மூலம் அறிஞ்சு நாங்கள். அதே மாதிரி தான் இதுவும் வந்து ஒரு பெரிய அளவான ஒரு சம்பவம் தான். ஸோ தடை செய்யப்பட்ட பொருட்களை இந்த மாதிரி கொண்டு வராங்கன்னு பாருங்கள். கொண்டு வந்து அதை வந்து வியாபாரம் செய்து அது மூலம் இப்போ திடீர் திடீர் பணக்காரர் ஆகிறது அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களில் நிறைய விஷயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். உண்மைக்கும் வந்து அந்த கஞ்சான்றது வந்து ஒரு சரியான கெட்ட போதைப் பொருள்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நாங்கள் கேட்டிருக்கோம். ஸோ அதன் வகையில் நான் அதை குறித்து இந்த இந்த இடத்துல சில விஷயங்களை கதைச்சு கொள்கிறேன். ஸோ கஞ்சாவை ஒழிச்சிருங்க நண்பர்களே. க கஞ்சாவால் எவ்வளோ எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஆயுட்காலம் எல்லாமே வந்து குறைஞ்சு கொண்டு போகுது. கஞ்சா பாவிக்கிற ஆட்களுடைய ஆயுட்காலம் முற்று முழுதும் குறைஞ்சு கொண்டு தான் போகுது. ஸோ யாருமே வந்து கனகாலம் வாழ போகிறது இல்லை. ஏன்னு சொன்னால் அவங்கள வந்து உருக்கி கொண்டே போகுதாம். அந்த கஞ்சா வந்து அவங்கள உருக்கி நல்ல உடம்பாக இருந்தவங்களெல்லாம் இப்போ அந்த கஞ்சா வச்சு சரியான மெல்லிசும் அப்படி இப்படியுமா இருக்கிறாங்க. அதுக்காக நீங்கள் என்ன கேட்டுறாங்க, நீங்களும் வந்து உடம்பாக தானே இருந்த நீங்கள் இப்போ நீங்களும் வந்து உருகி கொண்டு போகிறீங்க, கஞ்சா அடிக்கிறீங்களோன்னு கேட்டுறாதீங்க. ஸோ அப்படியான பழக்கம் எங்கள்கிட்ட இல்லை. எனக்கு வந்து உடல்நிலை பிரச்சனையால் நான் மெலிஞ்சு கொண்டு போகிறேன். ஆனால் கஞ்சா பாவிக்கிறவங்கள நீங்கள் வடிவாக அவதானித்து பாருங்கள், யாருமே வந்து உடம்பாக இல்லை, எல்லாம் வந்து ஒட்டி போய் நெஞ்செல்லாம் இப்படி தட்ட டக்கு டக்குன்ற ஒரு சத்தம் கேட்கும். நான் நிறைய பேரை வந்து இப்படி தட்டி பார்த்துருக்கேன். என்னோடய நண்பர்கள் சில பேரை வந்து இப்படி தட்டி பார்த்துருக்கேன். கஞ்சா பாவிக்கிறாங்க. ஆரம்பத்தில் என்னோடய நண்பனாக இருந்தவங்கள் இப்போ வந்து அவங்க எங்கெங்கேயெல்லாம் கல்யாணம் முடித்து வேறு வேறு இடங்களில் இருக்கிறாங்க. அப்போ சில இடங்களில் சந்திக்க நான் பார்க்குறது பார்த்து கதை கேட்க இந்த நெஞ்சு கொட்டை தான் தட்டி பார்க்குறது. அப்போ டொக்கு டொக்குன்ற ஒரு சத்தம் கேட்கும் நெஞ்சு கொட்டுக்கு. அப்போயே எனக்கு நான் எல்லாத்தையும் முறுக்கி கொண்டு போகுதுன்னு சொல்லி நண்பர்களை தயவு செய்து நீங்கள் கஞ்சாவை மட்டும் பாவிக்காதீங்க. ஸோ போதைப் பொருட்களே பாவிக்காதீங்க. அதுலேயும் வந்து இந்த கஞ்சா வந்து மெயினான விஷயம். ஸோ அதை யாருமே வந்து பாவிக்காதீங்க. உங்களுடைய சந்ததியை நீங்களே அழிக்கும் விதமாக நடந்து கொள்ளாதீங்க நண்பர்களே. இது வந்து உங்களுடைய நண்பன் சொல்லும் ஒரு சின்ன ஒரு கருத்தாக நீங்கள் வந்து உங்களுடைய மனசில் எடுத்துக்கொள்ளுங்க.
போதைப் பொருட்கள்லேயே வந்து அந்த கஞ்சா மற்றது ஏதோ ஒன்றுலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து கூடாது. ஸோ ரிங்ஸ் பாவிச்சா கூட அந்த கஞ்சாவல் அதுகளுக்கெல்லாம் போகாதீங்க நண்பர்களே, உங்களோட சந்ததியே அதை அழிச்சு கொண்டு வருது. ஓகே, இது ஒரு விஷயம். இன்னும் ஒரு விஷயம் அப்படி இருக்குது, அதையும் வந்து நாங்கள் பார்ப்போம். ஓகே, மற்ற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுவும் அதே மாதிரி தான். இதுவும் வந்து ஒரு போதைப் பொருளோடு தான் ரெண்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். ஸோ இதுவும் வந்து விசேட போலீஸ் மூலம் இவையில வந்து கைது செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதை குறித்து சில விஷயங்களை சொல்கிறேன்னு கேளுங்க. கொழும்பிலிருந்து வருகை தந்த விசேட போலீஸ் குழுவினர் கைது செய்து வாழைச்சேனை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் போதைப் பொருட்களுடன் இரு இருவர் கைது. வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பிறைந்துறைச்சேனையில் போதைப் பொருளுடன் பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பிலிருந்து வருகை தந்த விசேட போலீஸ் குழுவினரே இவர்களை கைது செய்துள்ளதுடன் இவர்களிடமிருந்து எழுபது கிராம் ஐஸ் போதைப் பொருட்கள், அறுபது கிராம். உண்மைக்குமே வந்து எனக்கு ஐஸ் என்று சொன்னாலும் எனக்கு இதுவரைக்கும் நாங்கள் பார்த்தது இல்லை தானே. சில சில விஷயங்களை எங்களுக்கு தேவைண்டா தான் நாங்கள் பார்ப்போம், தேவையில்லாத விஷயங்களை நாங்கள் கணக்கிலே கொடுக்க மாட்டோம். அதே மாதிரிக்கு இந்த ஐஸ் என்ன மாதிரி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. அதே மாதிரி நிறைய பேர் கூட தெரியாமல் இருக்கிறாங்க. அதன் வகையில் எனக்கும் வந்தது என்ன மாதிரின்னு தெரியாது. அதே போல் அறுபது கிராம் கெரோயின், நூற்றி ஐம்பது கிராம் கேரளா கஞ்சா என்பன கைப்பற்றப்பட்டுள்ளனர். யோசிச்சு பாருங்கள், போதைப் பொருட்கள் எல்லாமே வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இருந்திருக்கு. கஞ்சா இருந்திருக்கு, கெரோயின் இருந்திருக்கு, மற்றது என்ன, ஆ கேரளா கஞ்சா இருந்திருக்கு, மற்றது ஐஸ் பொருள் இருந்திருக்கு. உண்மைக்குமே வந்து இதெல்லாம் என்னென்ன மாதிரி இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது. அப்போ நாளையும் வச்சுக்கொண்டு துணிச்சலாக இளைஞர்கள் வெளியில் வலிக்கிறாங்கன்னு சொன்னால் அவ்வளோத்துல போதைக்கு அடிமைப்பட்டு போய் இருக்கிறாங்க. சில பேர் வந்து அந்த போதைப் பொருளை வச்சு இப்போ உழைக்கிறாங்க, கண்ட பாட்டுக்கு உழைக்கிறாங்க. உழைக்கும் விதமாக தான் உழைச்சி சில சில மடமத்தனங்களால் சில சில இடங்களில் அவைகளாகவே பிடிபடுறினம். உண்மைக்குமே வந்து இது ஒரு பாவச் செயலான, அப்போ பாவம் செய்கிறார்களுக்கு தண்டனை உடனே கிடைக்கும். அந்த வகையில் இப்படியான வேலைகள் செய்கிறார்களுக்கு உடனுடனே தண்டனை கிடைச்சி கொண்டிருக்குது. கைது செய்யப்பட்ட இருவரும் பிறந்துரைச்சேனை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்பதுடன் மிக நீண்ட நாட்களாக போதைப் பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளதாக தெரிய வருகின்றது. கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களையும் சான்று பொருட்களையும் வாழைச்சேனை போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் போலீசாருக்கு அவசர இலக்கம் நூற்றி ஏழு மூலம் தமிழில் முறைப்பாடு செய்யலாம். யோசிச்சு பாருங்கள், இளைஞர்கள் வந்து இப்போ அதை ஒரு தொழிலாகவே செய்து கொண்டு வராங்க. அதாவது வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமைப்படுறதும் இல்லாமல் அதை வந்து எடுத்து விற்பனை செய்கிறது. ஏதோ ஒரு வழியால் எடுத்து அதை வந்து விற்பனை செய்து உண்மைக்குமே வந்து நாட்டில் இப்போ போதைப் பொருட்கள் தலைவிரிச்சு ஆடுற மாதிரி நடந்துட்டு. ஸோ அந்த காலத்தில் இந்த கஞ்சா அதுகள்னு சொன்னால் அது வந்து ஒப்பையாக இருந்து போட்டு ஏதோ ஒரு வகையில் போலீஸ் மூலம் பிடிபட்டு அது வந்து வ நீதிமன்றத்துக்கு வாரது. இப்போ பார்த்தா எல்லா இடமுமே வந்து அந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது. அப்படி ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு விதமானாக்கள் கஞ்சா விற்பனை செய்து நிறைய இடங்களில் பிடிபட்டிருக்கணும். உண்மைக்கு வந்து இப்படியான செயல்கள்லாம் செய்கிறாங்க. ஸோ போதைப் பொருட்கள் வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையே அழிக்கும். ஸோ அவனை வந்து நரகத்துக்கெல்லாம் இழுத்து கொண்டு போகும்னு பெரியாக்கள் சொல்லுவாங்க. அதால் வந்து அந்த போதைப் பொருட்களில் வந்து ஈடுபடுறதை தயவு செய்து நண்பர்களே நிப்பாட்டி கொள்ளுங்கள். ஸோ இளம் சமுதாயம் தான் இப்போ சீரழிஞ்சு போய்க்கொண்டே இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் இருந்தாக்களுக்கு வந்து கஞ்சா அப்படி இப்படின்னு சொல்லி பெருசளவாக தெரியாது, பாவிக்கிறதும் இல்லை. ஆனால் இப்போத்த இளைஞர்கள் அதுவும் வந்து சின்ன சின்ன வயசு படியெல்லாம் இப்போ அந்த போதைப் பொருட்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிறாங்க. ஸோ கஞ்சா இல்லைன்னு சொன்னால் கெரோயின், கெரோயின் இல்லைன்னு சொன்னால் ஐஸ், மற்றது ஏதோ குளிசையாம், மற்றது ஏதோ ஊசியாம், அப்படியெல்லாம் செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேரை நாங்களும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஸோ பார்த்து நாங்களும் வந்து சில பேருக்கு சில அறிவுரைகள் சொல்கிறது, அவங்க என்னென்று கேட்டு போவாங்க. செகுடன் காதில் சங்குதுன மாதிரிக்கு ஒரு கதையுமே கேட்காம தங்களோட பாட்டில் போகிறாங்க. உண்மைக்கு வந்து இதால் இவ்வளோ பிரச்சனை இல்லை, தங்களுடைய சந்ததியே இழந்து கொண்டு வராங்க. இது தெரியாமல் இளைஞர்கள் அழிஞ்சு கொண்டே போகிறீங்க. ஸோ அப்படியான தவறான செயல்களுக்கு போகாமல் நண்பர்களே நீங்களும் வந்து மீண்டும் நல்லபடியாக இருங்க. ஸோ ஸோ அவங்கள மீட்டுறதுக்காக அவங்களுடைய குடும்பத்தார் தான் பாடுபடுறாங்களே ஒழிய வேறு யாருமே இதை குறித்து பாடுபடுற மாதிரி தெரியலை. உண்மைக்குமே வந்து பிடிக்கிறவங்கள வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு அனுப்பி சிறைச்சாலைக்கு அனுப்பும் விதமாக தான் எல்லா செயல்பாடும் நடந்து கொண்டிருக்குது. ஸோ அவர்களை திருத்தி இனி அவர் அப்படியான தவறுகள் செய்யாத பட்சத்துக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே எங்கேயுமே எடுபடுவதில்லைன்றதை தான் எங்களால் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதை பற்றி நான் விரிவாக கதைக்க முடியாது என்று சொன்னால் சில சில பிரச்சனைகள் எங்களுக்கும் வரக்கூடும். அதால் சில சில விஷயங்களை சில சில இடங்களில் விரிவாக கதைக்க முடியாது. அப்போ நான் இவ்வளோத்தோடே முடித்துக்கொள்கிறேன். ஸோ இவ்வளோ தான் என்னால் அறிஞ்சு உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல். ஸோ இந்த தகவல்கள் எல்லாமே வந்து உண்மை தகவலை உங்களுக்கு நான் வந்து நேரடியாக சொல்லியிருக்கு. ஸோ இந்த தகவல் வந்து எல்லாருக்குமே ஒரு பிரயோசனமாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நான் முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல் வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.